எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்களாக நமக்கு ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக திருத்தந்தை இருக்கிற தலைமை பீடமான வாட்டிகன் நகர் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பல்வேறு திருத்தல திருத்தலங்களுக்கு நேரடியாக சென்று நமக்கு தொடர்ந்து தகவல்களை வழங்கிய அருட்தந்தை Devasagayaraj அடிகளார் அவர்கள் நம்மோடு இன்று இணைந்திருக்கிறார். அவர் சென்று வந்த அனுபவத்தை குறித்து ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உலக கத்தோலிக்க தலைமை பீடம், பாப்பரசர் தங்கியிருக்கிற இடம், நாங்கள் எல்லாம் ஆவலாக காத்திருந்த ஒரு இடம். எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு கிடைக்கல. நீங்க போயிட்டு வந்தீங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இது ஒரு மிக சிறப்பான ஒரு அனுபவம். ஏனென்றால் எனக்கு முதல் முறையாக ரோம் நகரம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே புனிதர்களாவதற்கான ஒரு கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தேன். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன். அத்தோடு அங்கு இருக்கின்ற தேவாலயங்கள் பசிலிக்கா என்று சொல்வார்கள். உலகத்திலேயே நான்கு பசிலிக்கா தான் இருக்கிறது. மற்றவையெல்லாம் மைனர் பசிலிக்கா என்று சொல்லுவார்கள். உதாரணமாக சேகடார் பசிலிக்கா மைனர் பசிலிக்கா, அதே போல வேளாங்கண்ணி பசிலிக்கா மைனர் பசிலிக்கா, அது நேஷனல் பசிலிக்கா என்று சொல்லுவார்கள். ஆனால் பசிலிக்கா என்று நான்கு தான் இருக்கிறது. அந்த நான்கு பசிலிக்காவையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதே நேரத்திலே அந்த பசிலிக்கா என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூபிலி ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருந்தால், புனித ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருந்தால், அந்த புனித வாயில் வழியாக நுழைந்து அனைவருக்கும் ஜெபிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த விதத்திலே கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நான் இதனை கருதுகிறேன்.
நாங்க ரொம்ப ஆவலா இருந்ததை விட நாங்களே நேர்ல போய் அந்த தேவாலயங்கள், பசிலிக்காவை பார்த்த ஒரு அனுபவம் இருந்துச்சு. குறிப்பா மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறந்த பொழுது அவருடைய இறப்பு முதல் அடக்க சடங்கு வரை நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு சடங்கு முறைகள், திருப்பலி முறைகளை பத்தி நம்ம Valan Media க்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த செய்தியை நீங்க இப்போ அங்க இருந்து சொல்லும் பொழுது எங்களுக்கு அப்படியே நீங்க அது இது எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புனித பேதுரு பேராலயத்தை பற்றி படத்திலே பார்த்திருக்கிறோம். இந்த நாட்களிலே இந்த மீடியா தொடர்பு சாதனங்கள் அதிகமான பிற்பாடு அதிகமாக அதை பற்றி நாம் பார்க்கின்றோம். நேரடியாக படத்திலே பார்க்கின்றோம், நேரடி ஒளிபரப்பை பார்த்திருக்கிறோம். குறிப்பாக திருத்தந்தை இறந்து புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கின்ற சமயத்திலே அதிகமாக அதை பற்றி காட்டினார்கள். அப்பொழுது நாம் இங்கிருந்தே அதை பார்த்து கொண்டிருந்தோம். எப்படி அந்த பேதுரு சதுக்கத்திலே எல்லா ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அவர் இறந்ததை பற்றி வருத்தம் தெரிவித்தார்கள். அதே போல புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஆவலோடு காத்திருந்தார்கள். யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட இடத்திலே நான் சென்று நின்று மற்ற குருக்களோடு சென்று நின்று அந்த இடத்தை பார்ப்பது மிக பிரமிப்பாக இருந்தது. அந்த பேதுரு சதுக்கம் என்பது மிகப்பெரிய சதுக்கம். அந்த இடத்திலிருந்து அங்கு திருத்தந்தை அந்த ஜன்னலிலிருந்து காட்சி கொடுக்கின்ற அந்த ஜபம் சொல்லுகின்ற இடம், இவையெல்லாம் பார்ப்பதற்கு மிக பிரமாண்டமாக இருந்தது. குறிப்பாக கர்தினால்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உள்ள சிஸ்டைன் சேப்பல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயத்தை ஒன்று கூடுவார்கள். அந்த இடத்திலிருந்து தான் நாங்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அந்த ஒரு ஆலயத்திற்கு சென்று அந்த இடத்திலே பார்ப்பது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. குறிப்பாக அந்த இடத்தில் தான் மைக்கேல் ஆஞ்சலோ அவர்கள் வரைந்த மிகப்பெரிய ஒரு பிரசித்தி மிக்க ஓய்வு ஓவியம் ஒன்று இருக்கிறது. கடவுள் தன்னுடைய விரலை தொடுவது போல, மனிதன் தன்னுடைய விரலை நீட்டி தொடுவது போல ஒரு ஓவியம் வரைந்திருக்கிறது, கூரையிலே வரைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆகவே மிகப்பெரிய பேராக நான் கருதினேன். அந்த பார்ப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைத்து தான் அந்த Valan Media வழியாக நான் பகிர்ந்து கொண்டேன்.
அந்த நான்கு பசிலிக்கா சொல்லியிருந்தீங்க. நான்கு பசிலிக்காவில குறிப்பா ஜூபிலி ஆண்டு முன்னிட்டு ஒவ்வொரு பசிலிக்காவிலையும் இந்த புனித வாயில் இருக்குது இல்ல ஃபாதர்?
ஆமா ஆமா நான்கு பசிலிக்காவில் புனித வாயில் இருக்கிறது. அந்த வாயில் வழியாகத்தான் பல பேர் சென்றார்கள். குறிப்பாக பல நாடுகளிலிருந்து தெரியா தெரியாக வருகிறார்கள், வந்து குழுவாக வருகிறார்கள். அவர் அந்த ஜூபிலி கிராஸ் என்று சொல்லுவார்கள், ஜூபிலி சிலுவை, அந்த சிலுவையோடு உள்ளே நுழைந்து ஜபிக்கிறார்கள்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். ஏன்னா நாங்க தொலைக்காட்சியில தான் அந்த காட்சிகள்லாம் பார்த்திருக்கிறோம்.
ம்.
முதல் முறையாக நம்ம மொழியில ஆஹ் தமிழ்ல நீங்க அங்கிருந்து சொல்லும் பொழுது அதை நாங்க பாக்குறப்ப, குறிப்பா நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க பர்சனலாவும் கமெண்ட்ஸ்லயும்.
ம்.
அதுல ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தாரு, ஃபாதர் பேசுற மொழியாடல் சொல்லாடல் வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கன்வே ஆகுது, ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு.
ம்.
ஆஹ் பதுவை பதுவா சென்றிருந்தீங்க. புனித அந்தோனியாருடைய திருப்பண்டம் இருக்கிற அந்த மிக பிரம்மாண்டமான ஒரு தேவாலயத்தை நீங்க பாத்தீங்க, குறிப்பா அவருடைய கல்லறை. அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பதுவா என்பது ரோம் நகரிலிருந்து வெனிஸ் நகருக்கு செல்லுகின்ற வழியிலே இருக்கிறது. பதுவாவிலிருந்து வெனிஸ் என்ற நகரம் வந்து அரை மணி நேரத்திலே ட்ரெயின்ல தொடர் வண்டியிலே செல்லலாம். அந்த பதுவா என்பது எனக்கு மிக பிடித்தமான ஒரு ஆலயம். ஏனென்றால் என்னுடைய அப்பா பெயர் வந்து சக்கரியாஸ், அந்தோனி சக்கரியாஸ். அவங்க அத்தா அப்பா பேர் அந்தோனி சக்கரியாஸ். ஆகவே அவர் குடும்பத்தில் அந்த பெயர் தொடர்ந்து இருக்கிறது. எங்க அப்பா வந்து அந்தோனியார் மேல மிகப்பெரிய பக்தி உடையவர். அப்பா மட்டுமல்ல, நம்முடைய இந்தியாவிலே அன்னை மரியாளுக்கு அடுத்தது அதிகமாக பக்தி இருப்பது வந்து அந்தோனியார்.
அந்தோனியார்.
புனித அந்தோனியார், பதுவை அந்தோனியாருக்கு தான் கோடி அற்புதம் என்று சொல்லுவார். பல பல விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு புனிதர் வாழ்ந்த இடம், அவருக்கான பசிலிக்காவிலே சென்று சார்பு மிக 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 ஒரு கொடுத்த பேராக நான் கருதுகிறேன். அவருடைய கல்லறை என்பது மிக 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 சிறப்பாக பராமரித்து வருகிறது. அதை விட மேலாக அவருடைய திருப்பண்டங்கள் எல்லாம் ஒரு ஆலயத்துக்கு பின்னால் ஒரு சிற்றாலயத்திலே அழகாக வைத்திருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு இடத்திலே வைத்து காப்பாற்றி வருகிறார்கள். ஆகவே அந்த இடத்திலே இருந்து பார்த்து மிக மகிழ்ச்சி. அந்த இடத்திலே இருந்து இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி நம்முடைய மறை மாவட்டத்திலே இங்கே மேல் நாரைப்பொருள் அந்த இடத்திலே அதிகமாக கூடுவார்கள். அதே போல காட்டு அந்தோணியார் கோயில், அந்த அந்தோணியாரை நினைத்து தென் திருநெல்வேலியிலே அந்தோணியார் கோயில் இருக்கிறது. இப்படி பல இடங்களில் அந்தோணியார், அதே போல சென்னையிலேயே அந்தோணியார் மிக இருக்கிறது. அதே போல ஆட்டுப்பட்டி அந்தோணியார் பாண்டிச்சேரியில் இருக்கிறது.
இந்தியாவிலே பல பகுதிகளில் இந்த அந்தோணியார் என்பது மிக பக்தி என்பது மிக சிறப்பாகிறது. அந்த இடத்தில் சந்திப்பது மிக மிக மகிழ்ச்சி. அதில் புனித ஆண்டிலே நான் அங்கே சென்றேன். அங்கே இருக்கின்ற அங்கே அலுவலகத்திலே நான் இந்த புனித ஆண்டிலே அந்த சந்தித்ததற்கான ஒரு சான்றிதழ் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
வழங்கியிருக்கிறாங்க.
ஆகவே உங்களுக்காக அனைவருக்காக ஜெபித்தேன். முக்கியமாக அந்த இடத்திலிருந்து நான் இந்த பார்வையாளர் Valan Media பார்வை அனைவருக்காக ஜெபித்தேன். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். ரொம்ப நாங்க வியப்பாவும் ரொம்ப ஆவலோடும் காத்திருந்த ஒரு காட்சி வந்து திருத்தந்தையை நேரில் சந்திக்கிற வாய்ப்பு. ஏன்னா உலக கத்தோலிக்க மதத்தினுடைய தலைவர், உலக மத தலைவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர், திருத்தந்தையை நேரில் சந்திப்பது நீங்க ஒரு கருத்து சென்றதை சொல்லியிருந்தீங்க. அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, திருத்தந்தை ரெண்டு விதமான ஆடியன்ஸ் கொடுப்பார். ஆடியன்ஸ் என்று சொல்லுவார்கள். ஆடியன்ஸ் என்பது ஒவ்வொரு புதன்கிழமை நினைக்கிறேன், அந்த பேதுரு வளாகத்திலே எல்லா மக்களெல்லாம் வரிசை உள்ளே கூடியிருப்பார்கள். அந்த வண்டி செல்வதற்கு போப் மொபைல் என்று சொல்லுவார்கள். அவர் திறந்த வாகனத்திலே அவர் வழக்கமாக வலம் வருவார். அப்படி வலம் வரும்பொழுது அப்ப எல்லோரையும் சந்தி நெருக்கமாக பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது பப்ளிக் ஆடியன்ஸ் என்று சொல்லுவார்கள். பிரைவேட் ஆடியன்ஸ் என்று சொல்லும் பொழுது ஒரு கூட்டமோ ஒரு கருத்தரங்கோ முடிந்த பிற்பாடு அந்த கருத்தரங்களை அவர் வந்து பேசி அவர் நேரடியாக சந்திக்கிறது தான் பிரைவேட் ஆடியன்ஸ். அது ஆயர்களுக்கு அது உண்டு. இது நான் அந்த கருத்தரங்களை கலந்து கொண்டுவதால் ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேர் அதில் கருத்தரங்களை கலந்து கொண்டார்கள். எனவே அந்த கருத்தரங்கை கலந்து கொண்டவர்களை சந்திப்பதற்காக ஆறாம் சின்னப்பர் ஆலயத்திலே அந்த ஒரு அரங்கிலே ஒன்றாக கூடியிருந்தோம். வந்து சந்தித்து மிக மகிழ்ச்சியாக இருந்தது. மிக சிஸ்டமேட்டிக்கா ஏற்பாடு பண்றாங்க. எல்லாமே ஒரு அணு அணுவா சிந்திச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பல்வேறு ஏற்பாடுகள் செய்கிறார்கள். அந்த விதத்தில் மிக சிறப்பாக இருந்தது. இந்த ஆறாம் சின்னப்பர் அரங்கிலே தான் திருத்தந்தை பிரான்சிஸ் ஆரம்பித்த சினட் என்பது நடந்தது. சினட் என்பது கூட்டு ஒருங்கியக்க திரு அவை என்று சொல்வார்களே, அதனுடைய கூட்டங்கள் வந்து ஆறாம் சின்னப்பர் அரங்கிலே அதிகமாக நடந்தது. எனவே அந்த அரங்கிலே நாங்கள் இருந்து திருத்தந்தையை சந்தித்தோம். திருத்தந்தை வந்து இத்தாலி மொழியிலே பேசினார். எனக்கு இத்தாலி மொழி தெரியாது, ஆனால் பேசி அவர் அந்த ஏறக்குறைய என்ன சொல்லுவார் என்று புரிந்தது. அந்த விதத்தில் பேசிவிட்டார். ஆகவே திருத்தந்தை நெருக்கமாக நேரடியாக பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.
வாட்டிக்கன்ல இருந்து நீங்க வெனிஸ் போனீங்க, பதுவா போனீங்க, இந்த பக்கம் வந்தீங்கன்னா பிரான்ஸ் போயிருந்தீங்க. பிரான்ஸ்ல குறிப்பா குழந்தை தெரசாமாவுடைய தாய் பங்கு, அவர்கள் பிறந்து வளர்ந்து திருவிருந்து அவருடைய ஜெபதப வாழ்க்கையெல்லாம் ஆரம்பித்த அந்த தேவாலயத்தை நீங்கள் காட்டியிருந்தீங்க.
ம் ம்
அவருடைய கல்லறையும் அங்கதான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா
அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா நான் வந்து இத்தாலி செல்வதற்கு விசா வாங்க வேண்டும் என்றால் இத்தாலி விசா வாங்க கூடிய கடினம். பிரான்ஸ் விசா வந்து கொஞ்சம் சுலபமாக இருந்தால் நம்முடைய மறை மாவட்டம் பாண்டிச்சேரி மறை மாவட்டம் M E P fathers foreign missionaries of Paris என்ற அந்த அந்நிய வேத சபை சார்பாகத்தான் இங்கே இருந்தது. எனவே அவர்களை அணுகிய பொழுது அவர்கள் என்னை வரவேற்று கடிதம் கொடுத்தார்கள். எனவே பிரான்ஸ் விசா வாங்கினேன். எனவே முதல் நாடாக செங்கன் விசா என்று சொல்வார்கள். செங்கன் நாடுகள் எல்லாம் ஒரு இருபத்தைந்து நாடுகள் இருக்கிறது. அந்த நாடு ஒரு நாட்டுக்கு சென்றால் அந்த நாடுகளுக்கெல்லாம் செல்லலாம்.
Okay
அந்த செங்கன் விசா என்பது பிரான்ஸ் பிரான்ஸ் நாட்டுக்கு கொடுத்தார்கள். ஆகவே செங்கன் விசா வாங்கினால் எந்த நாடு கொடுக்கிறதோ அந்த நாட்டுக்கு தான் முதலில் கால வைக்க வேண்டும்.
okay
எனவே நான் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று அங்கிருந்தான் நான் ரோம் நகருக்கு சென்றேன்.
okay
அது அதனால் தான் இந்த ஒரு ஆலயத்தை சந்திக்கின்ற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திரும்பி வருகின்ற பொழுது ஒரு நாள் நான் எனக்கு இருந்தது. ஆகவே அந்த குழந்தை தெரசம்மா ஆலயத்தை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஏனென்றால் குழந்தை தெரசம்மாவுடைய வாழ்க்கை என்பது நான்கு சுவற்றுக்குள் இருந்து மிகப்பெரிய புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். சிறு சிறு விஷயங்கள் எல்லாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்தவர்கள். எனவே அவர்கள் அப்பா அம்மாவும் இப்ப புனிதராயிட்டாங்க.
okay
அவங்க அப்பா அம்மாவும் புனிதராயிட்டாங்க. அந்த ஒரு ஆலயம் தான் பெரிய மிகப்பெரிய ஒரு ஆலயமாக கடப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தை தெரசம்மாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம் மிகப்பெரிய ஆலயம். ஆனால் அந்த குழந்தை தெரசம்மா குழந்தையாக இருக்கின்ற பொழுது வேறொரு ஆலயத்துக்கு சென்றார்கள். அதான் அதனுடைய கத்தீட்ரல் சர்ச், பேராலய சர்ச்.
cathedral.
அது மிக பழமையான ஆலயம். அப்ப இந்த பழமையான ஆலயம் மிக அருமையாக இருந்தது. குழந்தை குழந்தை தெரசம்மாவுடைய சுரூபமும் அந்த படங்களும் அங்கே வைக்க வைத்திருக்கிறார்கள். அதே போல புனித அந்தோனியார் படமும் அங்கே வைத்திருக்கிறார்கள். ஜோன் ஆஃப் ஆர்க் படம் அங்கே வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பிரான்ஸ் நாட்டு புனிதர்கள்.
Okay
எனவே பிரான்ஸ் நாட்டு உருவான அதே போல கூரே ஆஃப் ஆர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த குருக்களுடைய பாதுகாவலர் Vianney அவர் அவருடைய படம் வைக்கப்பட்டிருக்கு.
okay Vianney.
ஆகவே அந்த ஆலயம் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஆலயமாக மிக பெருமையான பழமையான ஒரு ஆலயம். அதுவும் சில ஆகவே ரெண்டு ஆலயமும் ஒரே ஊரில் இருந்தது சந்தோஷம். குழந்தை தெரசாமுடைய ஆலயம் இது அவர்கள் சென்று சிறு சிறு பிள்ளையாக இருந்த பொழுது பாவ சங்கீர்த்தனம் செய்த இடம், அந்த இடம் அந்த பங்கில் இருந்தது.
தாய் தாய் தாய். அதாவது இது இது எல்லாமே நம்ம மறையுறையில ஏதாவது ஒரு குருவானவர், ஏதாவது ஒரு ஆயர் எங்களுக்கு தொலைக்காட்சியில நாங்க பார்த்துருக்கிறோம்.
ம் ம் ம்
இந்த காட்சிகளை நேரடியா எங்களுக்கு பார்க்குறப்ப அவ்வளோ மனதுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. குறிப்பா நம்ம தாய்மொழியில நீங்க இதெல்லாம் அங்கிருந்து சொல்லும் பொழுது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா
ஆஹ் கடல் மேல் கட்டப்பட்டுள்ள வெனிஸ் நகரம், அது நான் நீங்க சொல்லிட்டு பிற்பாடு தான் நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஆமா ம் ம்
ஓ, இது ஃபுல்லாவே தண்ணியால சூழப்பட்ட பகுதி.
ம் ம்
அந்த போட் அனுபவத்தை பத்தி செய்யறாங்க. ஏன்னா நீங்க சொல்லும்போது சொன்னீங்க இது சின்ன ஆஹ் குறுக்கு தெரு அப்படின்ற மாதிரி, குறுக்கு சந்து, கடல் சந்துன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆ ஆமா ஆமா ஆமாமா அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அந்த மக்கள் எல்லாம் பயந்து போய் வந்து குறி ஒதுங்கி போன இடம் அது.
அதை சொல்லுங்களேன். ஓ
ஒதுங்கி போய் ஒரு சதுப்பு நிலத்துல போய் அவங்க குடியேறினாங்க.
ஓகே
அப்ப என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல போய் மற்ற இந்த எதிரிகள் இருந்து தப்பியதுக்காக சென்ற இடம் தான் அது. அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பதில் கொஞ்சம் கொஞ்சமாக பலகைகளை அடுக்கி அதற்குள்ளே மண்ணை கொட்டி அப்படி உருவாக்கின நகரம் தான்.
ஓகே
கொஞ்சமாக பலகை அடுக்கி ஒன்று மேல் ஒன்று அடுக்கி உருவாக்குனது.
okay
அந்த பலகைகள் எல்லாம் எவ்வாறு நாம் இங்க இருந்து கல் மரம் கல்லானது இல்லைங்களா, அதே போல அந்த பலகைகளும் இறுகி போய் அது ஸ்ட்ராங்காக ஆகி போச்சு.
okay
அந்த இடத்து அந்த இடத்து தான் ஒரு அஹ், தெரு தெருவா மாத்தி வீடுகள்லாம் கட்டியிருக்கிறாங்க. அப்ப கடலுக்குள்ளே ம- இது போல செய்திருக்கிறார். சதுப்பு நில கடல் கடலுக்குள்ளே செய்திருக்கிறார்கள். இப்பொழுது எல்லா தெருக்களிலும் தண்ணீர் செல்லுகிறது. இங்க தெரு சிமெண்ட் ரோடு அரசாங்கம் போட்டது போல எல்லா இடத்துலயும் அஹ், சின்ன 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 தெரு, பெரிய தெரு எல்லாமே இருக்கிறது.
சின்ன சின்னதா தெரு எல்லாமே தண்ணி தான், போட்ல தான் போகணும்.
ஆமா, எல்லாமே தண்ணியில தான் இருக்கும். போட்ல போட்ல போகணும். ஆஹ், ஒரு அது ஒரு தீவு போல. அது மிக மிக நல்ல ஒரு அனுபவம். நான் நினைச்ச சில ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் கார் நிக்கிறது போல போட் நிற்கும்.
ஓகே,
போட் நிற்கும். அவங்க நேரா தெரு தெருவுல காலை வைக்கிற மாதிரி போட்ல காலை வச்சு போட்டை எடுத்துக்கிட்டு சுத்திட்டு போற மாதிரி இருக்கும்.
அப்படி போவாங்க.
ஒரு பெரிய கால்வாயில் தான் நான் முதல்ல நான் போகும்போது நடந்து போயிட்டேன். வரும்போது போட்டு வழியாக வந்து பார்க்கும்போது அப்பதான் நம்ம துபாய் குறுக்கு சந்து போல சின்ன சின்ன சந்தையெல்லாம் கூட பார்த்தேன். ஓ, இதுல குறுக்கு சின்ன சந்து, அது போல சின்ன சந்துல சின்ன போட் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஓகே,
ஆகவே எல்லா இடத்துக்கும் சில இப்படி படகிலே சென்று பார்ப்பது போல ஒரு ஏற்பாடு பண்ணிருக்குது. அது அஹ், வரலாற்று பூர்வமாக ஒரு தேவையின் அடிப்படையில அஹ், செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் அது.
ஒரு நகரம். ஓகே ஓகே.
நகரம்.
இந்த நகரத்தெல்லாம் நீங்க அந்த போட்ல போயிட்டு எங்களுக்கு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு, எங்களுக்கு ஒரு ஆசையாகவும் இருந்துச்சு, நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம போய் பார்க்கணும்னு.
ம், ம். ஆமா ஆமா.
இந்த நேரத்துல நீங்க அங்க பாக்குறப்ப அந்த உணவு முறைகள் நம்ம நாட்டு முறைக்கும் இன்னொன்னு அந்த வெதர், இப்போ இருக்கிற வெதர் அங்க எப்படி வெதர், அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ம், ம். ஆமாம்மா. நான் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி போய் இறங்குகின்ற பொழுது பத்து டிகிரி சென்டிகிரேட் இருந்தது.
செல்சியஸ்.
ஆமா, ரோ ரோமுக்கு இருக்கின்ற வரை அவ்வளவு அவ்வாறு தான் இருந்தது. ஆனால் திடீரென்று ஜீரோ டிகிரிக்கு வந்து விட்டது.
ஓ,
ஆம். ஆகவே நம்ம நம்ம ஊர்ல பெரும்பாலும் இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு அது போல இருக்கு, இருபத்தி மூணு. வெயில் காலத்துல நம்ம நிறைய போவோம். ஆனா இந்த குளிர் காலத்துல நமக்கு வந்து நம்ம ஊர் சைடு எல்லாமே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இருக்கும். ஆனா அது ஜீரோ டிகிரி என்பது அப்படி மிகவும் குறைந்து போன ஒன்று. ஆனால் அது அதுக்கு தயாரிப்பாக நான் சென்றேன். அதே போல திரு அகஸ்டின் அதற்கான உடையெல்லாம் ஏற்கனவே கொடுத்திருந்தார் பிரான்ஸ் நாட்டிலே. அதில் ஓரளவுக்கு சமாளித்து வந்தாகிவிட்டது. இன்னும் மைனஸ்ல போறது வாய்ப்பெல்லாம் அங்கே இருக்குது. இந்த குளிர்காலம் அதிகமாக மைனஸ் போக வாய்ப்பு. அப்ப இது வந்து இந்த குளிருக்கான போடு போடுகின்ற உடையை நாம் தயாராக இருக்க வேண்டும்.
இருக்கணும். ஓகே
உணவு என்பது அந்தந்த நாட்டிற்கு தகுந்த மாதிரி வே வேறுபடுகிறது. அஹ் நம்ம நாட்டிலே கூட தமிழ்நாட்டில் ஒரு உணவு, கேரளாவில் ஒரு உணவு, தெலுங்கு தெலுங்குல ஒரு உணவு போல ஒவ்வொரு ஐரோப்பா நாட்டிலும் ஒரு ஒரு விதமான உணவு அந்தந்த பரம்பரைப்படி இருக்கிறது. ஆனால் அந்த காலம் மாற்றத்துக்கு பிற்பாடு உதாரணமாக ஆம், இத்தாலியில் செய்கின்ற பீஸா இங்கேயும் நாம் கிடைக்கிறது, அமெரிக்கா பர்கர் இங்கே கிடைக்கிறது.
ஓகே, கிடைக்குது
அதே போல் அந்த க கலப்பு க உணவுகளும் பண்பாடுகளும் உருவாகி இருந்தாலும் அந்த நாட்டுக்கே உரிய சில பண்பாட்டு உணவுகளும் இருக்கிறது.
உணவு. ஓகே,
ஆம், ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், in Rome be a Roman அப்படின்னு. ரோம் நகருக்கு சொன்னால் நீ ரோம் ரோமமான தமிழ்ல சொல்லுவாங்க, நீங்க பாம்பு தின்ற ஊருக்கு போனா பாம்பு சாப்பிடணும், நடுத்தன எனக்குன்னு கேட்கணும்.
நம்ம ரோமனாக நடுத்துண்டு எனக்கு எனக்கு
அது போல வந்து அதை வந்து ஐயோ இது எப்படி சாப்பிடுறது என்னதை விட அதையும் அஹ், ரசித்து ருசித்து சாப்பிடுகின்ற பொழுது இந்த பிரச்சனை நமக்கு வராது.
ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நீங்க கண்டினியூஸா பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, ஓய்வே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பசிலிக்காக்கள், புனிதருடைய திருப்பண்டங்களை காட்டிட்டு வந்தீங்க.
ஆமா.
பிரான்ஸ் நாட்டுல நீங்க பயணம் பண்ணியிருந்தீங்க. அந்த நாட்டுல ஒரு வீட்டுல தங்கியிருந்தீங்க.
ம்
அங்க போகிறப்ப அவ்வளவு சுத்தமா இருந்துச்சு. அந்த நீங்க காட்டின காட்சிகளை பார்த்தோம்.
ம் ஆமா ஆமா.
அங்க இருக்கிற அந்த மக்கள் ஒழுங்குமுறைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் எல்லாருக்குமே இயற்கையான இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறது. அது அதை செய்ய வேண்டும் என்ற பாதுகாக்க வேண்டிய எண்ணம் இருக்கிறது. ரோம் நகரம் கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு நிறைந்த ஊராக இருக்குது. ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் இங்கே உலகத்திலேருந்து பல வராங்க.
வராங்க.
அவங்க தூக்கி தூக்கி போட்டுடுறாங்க, அந்த குப்பையெல்லாம் போட்டுறாங்க.
ஓகே,
அதை வந்து நாம் வந்து ஏறக்குறைய கொஞ்சம் சுத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ரோம் நகர். மற்ற மற்ற ஐரோப்பிய அதே ரோ இத்தாலியிலேயே மற்ற நகரங்களும் தூய்மையாக வைத்திருக்கிறார்கள்.
சுத்தமா இருக்கு.
இது டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதால கொஞ்சம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு முறை பெல்ஜியம் நாட்டு குடும்பத்தோடு நான் வந்து ஒரு பார்க்குக்கு சென்று கொண்டிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா யாரோ ஒருத்தர் வந்து கீழே அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு டப்பா கேனை போட்டிருந்தாங்க. அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு எங்க தேடுறாங்க தேடுறாங்க, எங்கேயுமே டஸ்ட்பின் கிடைக்கல.
டஸ்ட்பின் இல்லை.
நான் வாங்க பார்த்தா, நான் தேடி பார்த்தா டஸ்ட்பின் கிடைக்கல. கடைசியில் கார்லேயே எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டில் ஒரு குப்பை தொட்டி அங்கே தான் வந்து போட்டோம்.
ஓகே, அவ்வளோ ஒழுங்கு கடைபிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. வேற யாரோ போட்டதை கூட இவங்க எடுத்து கொண்டாடுறீங்க.
இவங்க எடுத்துட்டு வந்து
தூய்மையை பத்தி கேட்கறீங்களா? அந்த பண்பாடு என்பது இயற்கையிலேயே அவங்களுக்கு உருவாகிறது.
ஓகே,
ஏதாவது குப்பை இருந்தாக்கா அது வந்து மனசு குத்திக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். யாரோ போட்டாங்க நாமளும் போடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் மட்டும் இல்லை, வேற யாரு போட்டாலும் அதை எடுத்து நம்ம போடணும்.
அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு
இங்க பக்கத்துல குப்பை தொட்டி தான் போட்டிருப்போம். பக்கத்து வீட்டுல எங்கேயுமே குப்பை தொட்டி அந்த இடத்துல இல்லை. வீட்டுக்கு கொண்டாந்து போ போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த உணர்வு அவர்களுக்கு இருந்தது.
ஓகே, சுத்தம் வந்து அவங்க இயல்பாவே அதை ஃபாலோ பண்றாங்க.
அந்த அதனால தான் தூய்மையாக இருக்க முடியுது. ம். ஆமா ஆமா ஆமா.
இந்த பயணத்தின் பொழுது நீங்க அதிகமான தமிழர்களை சந்திச்சீங்க. குறிப்பாக அங்கு திருப்ப திருப்பயணம் சென்றவர்களாக இருக்கட்டும் அல்லது பணி செய்கிற அருட்தந்தையர்களாக இருக்கட்டும், அதை பத்தி ஒரு சிலரை பத்தி.
ம். ஏழுமே. ஆமா, இப்ப ஒரு சிலர்கள்லாம் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக சென்றிருக்கிறார்கள். நன்றாக நன்றாக நல்ல ஒரு பெட்டர் லைஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உதாரணமாக இங்கிருந்து நம்முடைய மறை மாவட்டத்திலே இளைஞர் பணிக்குழுவிலே ஒய்சிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக திரு அகஸ்டின் இருந்தார். அங்கே அவர் வீட்டில் தான் நான் போய் தங்கினேன். அந்த இடத்திலே நன்றாக கவனித்துக் கொண்டார். அது அவரோட பிள்ளைகளோடு இருக்கின்றார். அங்கிருந்தால் கூட இந்த பண்பாடு என்பதை அவர் அந்த பிள்ளைகளுக்கும் சரி தமிழை வளர்க்க வேண்டும் என்பது, எல்லா பிள்ளைகளும் தமிழ் பேசுகிறார்கள். எழுத படிக்க தெரியாது, பட் எல்லாருக்குமே தமிழ் பேசுவார்கள், தமிழை புரிந்து கொள்வார்கள்.
தமிழ் தெரியும், பேசுவோம்.
அங்கே ஒரு பாய் வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய மறை மாவட்ட குரு மார்டின் என்பவர் மற்றும் நம்முடைய சிறில் சாந்து சிறில் என்பவர்கள் அங்க பிரான்ஸ் நாட்டிலே பணிபுரிகிறார்கள்.
பணி செய்ய
அவர்களையும் பார்த்தேன். அதே போல என் நண்பர்களை பார்த்தேன். அங்கே படித்துக் கொண்டிருக்கின்ற குருக்கள் தமிழ் மக்களுக்காக பணி செய்கின்ற சாந்து செல் தந்தை அவர்களையும் பார்த்தேன். இது வந்து இங்கே. அதேபோல் ரோம் நகரிலே படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். தமிழ்நா தமிழ்நாட்டிலிருந்து அங்கே படித்துக் கொண்டிருப்பவர்கள் நான் நிறைய மேற்படிப்பு ரோம் நகரில் படிக்கின்றவர்கள் பல பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேற்படிப்பு படிக்கிறவங்க
அவர்களையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இங்கிருந்து தமிழ்நாட்டில் சென்றது அவர் மகிழ்ச்சியாக நம்மை வரவேற்றார்கள். ஏன்னா வெகு தூரத்தில் வரும் ஒரு சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு.
வந்திருக்கிறீங்க.
ஆகவே அவர்களை சந்திக்கிறதுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இதுதான் முக்கியமாக நான் பார்த்தேன். அதே போல ஆஸ்திரியா சென்ற பொழுது கணக்கன் குப்பத்திலிருந்து நம்முடைய மறை மாவட்டத்தை சார்ந்த என்னுடைய சொந்த ஊர் கணக்கன் குப்பம், அங்கிருந்து ஃபாதர் விக்டர் இமானுவேல் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்.
ம் ம்
அங்கே நான் அவர் இடத்தில் சென்று பார்க்க முடியவில்லை. ஆனால் ரயில் நிலையத்துக்கு வந்து என்னை சந்தித்தார். இவ்வாறு நம்முடைய தமிழ் உணர்வுகள், உறவுகள், தமிழர்கள் என்பதை மிக சந்திப்பது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல நான் வெனிஸ் நகரம் சென்ற பொழுது அங்கே வெனிஸ் ஃபாதர் ஃபாதர் நித்யாவுடைய தங்கை அவரும் அவருடைய வீட்டுக்காரரும் அங்கே பணிபுரிகிறார்கள்.
ஓகே ஓகே.
அவர்கள் வேலை நாட்களாக இருந்தால் என்னோட வர முடியவில்லை. ஆனால் என்னை ரயில் நிலையத்தில் வரவேற்று இரவு உணவு கொடுத்து அனுப்பினார்கள். இவ்வாறு ஒவ்வொரு தமிழ் மக்களும் நம்மை சிறப்பாக கவனித்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருந்தது.
இந்த பயணம், ஐரோப்பா பயணம், ஒரு திருப்பயணம், இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நீங்க இந்தியாவுக்கு வரும் பொழுது குறிப்பா துபாய் வழியா வந்துட்டு ஃப்ளைட் டிலே எல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கிட்டீங்க.
ம் ம்
ஆனாலும் கூட அங்க ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு ஒரு மனிதரை சந்திச்சு தனி சொன்னீங்க.
ம் ம்
துபாய் பயணம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் அதாவது பிரான்ஸ் நாட்டிலிருந்து கிளம்புற அன்னைக்கு அதிகமான பனிப்பொழிவு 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 இருந்ததால் அந்த விமானத்திலே அதிக பனி சேர்ந்து அதை துடைக்கிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு.
அங்க
துடைச்சி எடுத்துட்டு கிளம்புறது அப்படின்னா சேஃப்டி முக்கியம் பார்ப்பார், பாதுகாப்பு முக்கியம்.
ஓகே,
அங்கிருந்து கிளம்பி இங்கே துபாய்க்கு இருந்த பொழுது கனெக்டிங் ஃபிளைட்னு சொல்லுவார்கள், அது தொடர் விமானம் எனக்கு கிடைக்கவில்லை.
ஃப்ளைட்டு
அது அதுக்கு கிளம்பி சென்னைக்கு வந்துவிட்டது. எனவே இது அவருடைய தவறாக இருந்ததால் எனது அவர்களே தங்கும் விடுதிக்கு ஏற்பாடு செய்த ஹோட்டல் ஏற்பாடு செய்து அவர்களே அழைத்து சென்று தங்க வைத்து மூன்று வேளை உணவு கொடுத்து திருப்பி அழைத்து வந்தார்கள். அங்கு இருக்கின்ற நேரத்திலே Valan Media வுடைய ஜோசப்பருடைய சகோதரர் மைக்கேல் அவர்கள் ஒரு தொழிலதிபராக அங்கே இருக்கின்றார். அவர் என்னை வந்து சந்தித்து என்னை அழைத்து சென்று அங்கே ஒரு எல்லா இடத்தையும் நான் ஏற்கனவே ஒரு தடவை இப்போ இன்னொரு வழியாக சென்று வந்துவிட்டேன்.
சரிங்க,
அவர் அந்த ஃபியூச்சர் என்ப ஃபியூச்சர் மியூசியம் அது பேர், எதிர்காலத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு எப்படி உலகம் இருக்க வேண்டும், அது எல்லாமே பிசிக்ஸ் சம்பந்தப்பட்டதாக இருந்தது.
ஓகே, எப்படி இருக்கும்? ஓகே,
குறிப்பாக அந்த இயற்பியல் சம்பந்தப்பட்டதாக இருந்தது. எப்படி சோலார் எனர்ஜி போன்ற அது போல விஷயங்களை வச்சு ஒரு ஃபியூச்சர் மியூசியம். அந்த அந்த கட்டிடமே வித்தியாசமாக இருந்தது. ஒரு வளைவு போல ஒரு கட்டிடம். அது துபா அந்த அரபிய எழுத்துக்களை உள்ளடக்கிய கட்டிடம்.
எழுத்துக்கள்
நான் நினைச்சது அதுதான் நுழைவாயில் என்று நினைத்தேன். ஆனா உள்ளேட்டு வெளியே வந்த பிற்பாடு தான் யோசித்து யோசித்து விட்டு நம்ம எந்த பில்டிங் மேல வரைக்கும் போன மாதிரி தான் அந்த வட்டமாக இருக்கின்ற அந்த பில்டிங்கே ஒரு பெரிய வளாகம் மாதிரி உள்ளே வைத்திருக்கிறார்கள்.
போனது தெரியல. ஓகே, வளாகம். ஓகே,
அந்த அளவுக்கு எக்ஸிபிஷன் அந்த அருங்காட்சியகத்தை மிக சிறப்பாக செய்திருக்கு. அதை திரு மைக்கேல் ஜோசப் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அவருடைய சொந்த ஊர் எறையூர். அதான் அவரோட பேசுங்க சொன்ன இந்த சின்ன ஒரு கிராமத்திலிருந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி என்பது அவர் அவருடைய தனித்திறமை, கடின உழைப்பு, தொடர் முயற்சி. ஏதோ திடீர் ஒரு நாள்ல அவர் வளரல. அவர் எம்எஸ்டபிள்யூ முடிச்ச பிற்பாடு பல கம்பெனியில தொழிலாளியாக இருந்து பல சோதனைகளுக்கு அப்புறம் இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கு.
வந்திருக்கிறாங்க.
இப்ப வேற குறை நூறு பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு இருக்கின்றார். ஆகவே இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் அவர்கள் புரிந்து கொண்டது என்னவென்றால், கடின உழைப்பு, விடாமுயற்சி, தொடர் முயற்சி இருந்தால் வாழ்க்கையில முன்னேறலாம் என்று நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன்.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். நேயர்களே, உங்களுக்கு நல்லா தெரியும், நமக்காக குறிப்பா நம்ம சொன்னன்ற ஒரே வார்த்தைக்காக ஃபாதர் தனியாக மைக்கெல்லாம் வாங்கிட்டு இந்த பயணத்துல போயிட்டு நமக்கு நிறைய செய்தி சொன்னாங்க. ஃபாதர், நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்த செய்தி குறித்து நிறைய பேர் நிறைய மகிழ்ச்சிகரமான செய்தி எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வாழ்த்துக்கள். எங்களுக்கு நீங்க செய்தி கொடுத்ததை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
வழக்கமாக நான் எங்கே சென்று வந்தாலும் சில குருக்கள் அவ்வப்போது சொல்லுகின்ற பொழுது, நான் அமெரிக்காவில் இருந்த பொழுது, நான் ரோமில் இருந்து சொல்வார்கள். அந்த வார்த்தை எனக்கு அவ்வளவு பிடிக்காது. ஏன்னா இவர் தான் போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுக்கு அந்த அந்த அதுக்காக தான் பிடிக்காது. அதனால் எப்பொழுதுமே நான் எப்பயுமே அது பேச மறையுரையிலே பிற நாட்டை பற்றி நான் எப்பயுமே பேச மாட்டேன். ஆனால் நான் அங்கே இருக்கின்ற பொழுது பகிர்ந்து நீங்கள் கேட்டுக்கொள்வதற்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். சில இடங்களை எல்லாம் நேரடியாக விவரிக்கின்ற பொழுது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு தான் நான் பகிர்ந்து கொண்டேன். ஆகவே சில நேரத்தில் என்னுடைய பெருமைக்காக அல்லாமல் இப்படிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் மகிழ்ச்சி கொடுப்பதென்றால் அது நல்லதுதான். ஒரு சில விஷயங்கள் நேரடியாக சந்திக்க முடியாது. ஆகவே அங்கிருந்து நாம் வேண்டி ஜெபிப்பது, அந்த இடத்தை நேரடியாக காட்டுவது, இதுதான் என்னுடைய சொந்த குரலிலே சொல்வது என்பது மிக ஒரு நல்லதாக இருந்தது.
ம்.
நல்ல ஒரு நல்ல ஒரு உணர்வாக இருந்தது. நான் அங்கே ஒவ்வொரு இது வழக்கமாக நின்று பார்த்துட்டு வர்றதை விட, பார்த்து ரசித்து விட்டு வருவதை விட இதை பதிவு செய்ய வேண்டும், எந்த இடத்துக்கு போனாலும் பதிவு செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு பதிவு செய்தேன். அந்த விதத்தில் எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. பகிர்ந்து கொள்கிறேன் என்ற எண்ணம் இருந்தால் அது எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து அந்த விதத்தில் Valan Media வுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஃபாதர், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. குறிப்பா நீங்க ஒவ்வொரு பசிலிக்காவுடையும் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்காகவும், குறிப்பா நம்ம மறை மாவட்டத்திற்காகவும் நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா
அந்த செய்தி பார்த்து ஒரு மூணு பேர் எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு ஃபாதர் வந்து எல்லாரையும் நினைச்சு ஜெபம் பண்றது.
ஆமா.
அதனால நம்முடைய நேயர்களுக்காகவும் நேயர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி ஃபாதர். தொடர்ந்து இந்த மாதிரி திருப்பயணங்கள் எங்க சென்றாலும் சரி, எங்களுக்கு புனிதருடைய வரலாறுகள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தொடர்ந்து நீங்க செய்தி வழங்க.
இந்த திருப்பணத்தின் அடையாளமாக Valan Media வழியாக பல நண்பர்கள் பயனடைய வாய்ப்பாக இருந்தால் எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாங்கி கொடுக்க என்ற ஆசைதான். ஏன்னா உங்கள் சார்பாக திரு ஜோசப் Valan Media அவர்களுக்கு இந்த ஜெபமாலையை வழங்குகிறேன். இது அந்த ரோம் நகரை வாங்கியது. இங்கே மாதா உருவம் பொறிக்கப்பட்டது. ரேடியம் ஜெபமாலை இது.
Okay,
எனவே இதை வழங்குகிறேன்.
thank you father.
Thank you.
நேயர்களே, நமக்கு வந்து நம்முடைய எல்லாருக்குமான ஜெபமாலை இது, எனக்கு மட்டும் இல்லை, நம்முடைய எல்லாருக்குமான ஜெபமாலை.
இது ஜூபிலி ஆண்டை முட்டி சிறப்பு ஜெபமாலை, நல்ல நல்ல வாசனை உள்ள ஜெபமாலை. இது ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு போட்டது. எனவே அதையும் உங்களுக்கு நான் வழங்குகிறேன்.
ரொம்ப நன்றி ஃபாதர். ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு செயல் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு எனக்கு ஒரு மன நிறைவு கிடைச்சிருக்குது. ரொம்ப thank you thank you so much.
நன்றி நன்றி நன்றி
நேயர்களே, இதுவரை நமக்கு செய்தி கொடுத்த அருட்தந்தை தந்தை Devasagayaraj அடிகளார் அவர்கள் புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் பேராயருடைய பதில் குருவாக இருக்கிறார். தற்போது ஐஏஎஸ் கோச்சிங் படிக்கிற குழந்தைகளுடைய ஆலோசகர் இயக்குநராகவும் இருந்து வருகிறார். ஆகவே தந்தையினுடைய பணி சிறக்க அவரை வாழ்த்தி நாமும் ஜெபிப்போம். தந்தையின் பணி சிறக்க எல்லோர் சார்பாகவும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் ஃபாதர்.
நன்றி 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 நன்றி.